இன்றைக்கான கர்த்தருடைய வார்த்தை யோனா 1ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம். யோனாவை விழுங்கும்படி ஒரு பெரிய மீனை கர்த்தர் ஆயத்தப்படுத்தியிருந்தார். அந்த மீன் வயிற்றிலே யோனா ராப்பகல் 3 நாள் இருந்தார். கர்த்தருடைய பிள்ளைகளே, அந்த மீன் யோனாவை விழுங்குவதற்காக அனுப்பப்படவில்லை, அவரை பாதுகாக்கவே அனுப்பப்பட்டது. 3 நாள் இரவும் பகலும் மீன் வயிற்றுக்குள் தேவன் யோனாவை உயிருடன் பாதுகாத்தார். பொதுவாக எந்த ஒரு விலங்கும் தனது இரையை சேதப்படுத்தாமல் விழுங்காது. ஆனால் யோனாவை சேதப்படுத்தாமல் ஒரு மீன் விழுங்கினதே, அதுதான் தேவ செயல், தேவனுடைய கிருபை. யோனா மீனின் வயிற்றில் அவன் உயிருடன் இருப்பதைக் கண்டு பிரமித்து தேவனை நோக்கி கூப்பிட்டான். தன் கீழ்ப்படியாமையை அறிக்கையிட்டு மன்னிப்பு கேட்டான். அவனுடைய வேண்டுதலை கர்த்தர் கேட்டார், அவனை காப்பாற்றினார். அதை போலவே கர்த்தருடைய பிள்ளைகளே, நம்மை சுற்றியும் வளைந்து கொண்டிருக்கும் போராட்டங்கள் நம்மை இதுவரை சேதப்படுத்தவே கர்த்தர் விடவில்லை. நம்முடைய இயலாத சூழ்நிலைகளிலும் நம்பிக்கை இழக்காமல் யோனாவை போல் இரக்கத்துக்காகவும் உதவிக்காகவும் தேவனை நோக்கி கூப்பிட்டு நம்முடைய வாழ்வை கர்த்தருடைய கரங்களில் அர்ப்பணிக்கும் போது எண்ணி முடியாத அதிசயங்களை நம்முடைய வாழ்வில் காண முடியும். ஜெபம். எங்களை அதிகமாய் நேசிக்கும் அன்புள்ள இயேசுவே, உம்முடைய சித்தத்திற்கு எதிராக எங்களுடைய கீழ்ப்படியாமையால் தான் எங்களுக்கு இந்த துன்பங்களும் போராட்டங்களும் நேரிடுகின்றது. அப்பா, தயவாய் எங்களை மன்னிப்பீராக. எங்கள் துதியின் சத்தத்தை ஏற்றுக்கொள்வீராக. இது நாள் வரை எங்களை சேதப்படுத்தாமல் காப்பாற்றி கொண்டு வருகிற தயவுக்காய் கோடான கோடி நன்றிகளை ஏறெடுக்கிறேன். இப்பொழுது என்னுடன் ஜெபிக்கும் பிள்ளைகளின் கண்ணீரை நோக்குவீராக. நீர் மனதுருக்கம் உள்ளவர், மிகுந்த கிருபையுள்ளவர், தீங்குக்கு மனஸ்தாபப்படுகிறவர். எங்களுடைய உடைந்த மனதை ஆறுதல் படுத்தி எங்களுடைய வேதனையை மாற்றி போடுவீராக. நாங்கள் எங்கள் வேதனையில் செத்துப்போவது உம்முடைய சித்தம் அல்ல தகப்பனே. நாங்கள் மனம் திரும்பி நித்திய ஜீவனை அடைய வேண்டும் என்பதே உம்முடைய சித்தம். உம்முடைய இரக்கமுள்ள கரங்களில் எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலம் எங்கள் ஜெபங்கேளும் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமேன்.